Good morning, teacher.
சரி, இன்னைக்கு கணக்கு பாடத்தில் அளவைகள் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டகம் ஐந்தில் நமக்கு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. என்ன செயல்பாடு அப்படின்னா, உயரமானது குட்டையானது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன கொடுத்துருக்கேன் டீச்சர் அப்படின்னா, கப்பு, டீ குடிக்கிற கப்பு, தென் வந்து ஸ்கேல் கொடுத்துருக்கேனா, ஆ ஸ்கேல். இப்போ என்ன பண்ண போகிறோம், ரெண்டு டீமாக பிரிச்சிருக்கேன். கோகுலவர்ஷன் ஹர்ஷினி ஒரு டீமு, துவாரகாஸ்ரீ அஸ்விதா ஒரு டீம். இப்போ இந்த செயல்பாடு மூலமாக நமக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, எது உயரம் எது குட்டை அப்படின்றத வாழ்க்கை சூழலில் எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? சரி, இப்போ ரெண்டு பேருக்கும் சேம் ஒரே அளவிலான கப்புகள் வந்து கொடுத்துருக்கேன் இல்லையா? எங்கே அடுக்குங்க பார்ப்போம். டூ ஃபாஸ்ட். கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க, அப்போ தான் விழாமல் இருக்கும். ஃபினிஷ் பண்ணியாச்சா?
Yes, teacher.
Finish பண்ணிட்டீங்களா? Very good. இப்போ யார் செஞ்சது வந்து உயரமாக இருக்குன்னு பார்க்கலாமா? எப்படி கண்டுபிடிப்போம்? அளவுகோல் வச்சு நம்ம இப்போ அளக்க போகிறோம். நம்ம ஸ்கேலு கொடுத்துருக்கேன் இல்லையா டீச்சர், அளவுகோல் கொடுத்துருக்கேனா? வச்சு பாருங்க பார்ப்போம். என்னாச்சு, விழுந்துட்டே இருக்கா? வச்சுட்டிங்களா? இப்போ ரெண்டு டீமே ஸ்கேல் வச்சு காட்டுங்க. ஓகே, ரெண்டு பேரோடதும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ இந்த டீம் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க காட்டுங்க, அப்படி வைங்க. டென்னு வரைக்கும் இருக்குது. இந்த டீம் அதே போல் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. சரி, இப்போ ரெண்டு பேருமே சமமாக வச்சுருக்கீங்க இல்லையா? அதனால் இதில் நீளம் குட்டை நம்ம பார்க்க முடியாது. இப்போ அடுத்தது திரும்ப இன்னொரு வருஷம் வைங்க, டக்கு டக்குன்னு. ம் வைங்க. உங்களுக்கு என்ன வடிவத்தில் செய்யணுமோ அந்த வடிவத்தில் அடுக்குங்க. அடுக்கிட்டீங்களா ஹர்ஷினி? சரி, ஓகே. மற்ற கப்ஸ் எல்லாம் எடுங்க ஓரமாக, தேவையற்றதெல்லாம் எடுங்க. அப்போ தான் நம்ம ஹைட்டு வந்து மெஷர் பண்ண முடியும், ஈஸியாக இருக்கும் நமக்கு. அன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா?
Yes, teacher.
சரி, ஓகே. இப்போ யாருடைய இது உயரமாக இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஸ்கேலை வச்சு யார் செஞ்சது உயரமாக இருக்குது? யாருடைய இது? துவாரகா ஸ்ரீ டீமோடது உயரமாக இருக்குது. குட்டையானது எது? வச்சு பாருங்கள், ஸ்கேலை வச்சு பாருங்கள். உங்களது குட்டையாக இருக்குது, அவங்களது உயரமானதாக இருக்குது. உங்களுடையது எப்படி இருக்குது? குட்டையானதாக இருக்குது. இப்போ அதே போல் டீச்சர் வந்து அடுத்தது ஸ்ட்ரா தரேன், சரியா? இப்போ கப்பெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க.
இப்போ ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன் இல்லையா? சரி, இந்த ஸ்ட்ராவை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாம். அதே போல் அடுக்குங்க பாப்பா, ஸ்ட்ராவை ஒன்றோட ஒன்றா அடுக்குங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த பக்கம் ஒரு டீம் செய்யுங்க, இந்த பக்கம் ஒரு டீம் செய்யுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நமக்கு. துவாரகாஸ்ரீ, ம் வச்சுட்டிங்களா? இப்போ இதில் எது உயரம் எது குட்டை? நீளமானது எது, எது குட்டையானது? ஹர்ஷினி டீமோடது நீளமாக இருக்குது. துவாரகா டீமோடது எப்படி இருக்குது? குட்டையாக இருக்குது. இதில் புரியுதா உங்களுக்கு எது நீளமாக இருக்குது எது குட்டையாக இருக்குது? அதே போல் ஹைட் மெஷர் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணோம், ஸ்கேலை வச்சு அதையும் அளந்து பார்த்தோம். இதையும் நம்ம அளவுகோல் வச்சு அளந்து பார்க்கலாம். இது வந்து கரெக்டாக எவ்வளோ இருக்குது? ஒரு ஸ்கேல் அளவுக்கு ரெண்டு இது அடுக்கியிருக்காங்க, ரெண்டு ஸ்ட்ராவாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மூணு ஸ்ட்ரா இருக்கு இல்லையா? அது நீளமானது, இது குட்டையானது. இது போல் வந்து நம்ம நீளம் குட்டை உயரம் குட்டை இதை வந்து நம்ம ஈஸியாக செயல்பாடுகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா அது? Okay, thank you children.